சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மனம் திரும்புதல் மூலமாக மறுரூபமாகிற வாழ்க்கைக்கு மகிமை மேல் மகிமை அடைந்து அதில் வளர்வதற்கும் உரிய ஒரு அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிற பரலோக தகப்பன் ஏ எங்கள் ராஜாதி ராஜா தேவாதி தேவன் அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்குள்ளாக எப்பொழுதும் வளருகிற ஒன்றாக இருக்க வேண்டும். தேவனுக்குள்ளாக தேவன் கொடுக்கிற வளர்ச்சியிலே வெற்றியை அனுபவிக்கிற ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைகளை நீங்கள் பிடித்து கொண்டு தேவனுக்குள்ள பலப்படுங்கள், தேவனுடைய பிரசன்னத்தின் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவர்களாய் வாழுங்கள் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற வார்த்தையில் மட்டும் சொல்லுவது அல்லது பிறர் பார்த்து ரட்சிக்கப்பட்டீங்கன்றதுக்காக ஒரு அட்டையில் எழுதி கொடுத்து அல்லது பேப்பரில் எழுதி கொடுத்து அந்த லிஸ்ட்டில் என் பேர் சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்வதை வைத்து அல்ல, நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு அட்மாஸ்பியர் இருக்குன்னு சொன்னோம். அது என்னது? பாவத்தை குறித்த ஒரு வெறுப்பு, பாவத்தை விரும்பாத ஒரு தன்மை நமக்குள்ளே வந்திருக்கும். அதுதான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் என்பதற்கான ஒரு மிக சிறந்த ஒரு அடையாளம். இல்லை என்றால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லலாம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்டா நான் பாவமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஆனால் பாவத்தை சந்தோஷத்தோடு செய்தல், பாவத்தை விரும்பி செய்தல் என அந்த காரியத்துக்கு நாம் முற்றிலுமாக விலகினவர்களாய் மாறியிருப்போம். அப்போ பாவத்துக்கு விலகின காரியம், பாவத்துக்கு விலக வேணும் என்ற அந்த உணர்வு, பாவத்தை விரும்பாத ஒரு காரியம், இதைத்தான் ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ள ஆண்டவர் வைக்கிற உள்ளான ஒரு உணர்வுக்குரிய செயலை நான் பார்க்கிறோம். இதை குறித்த உணர்வே இல்லைன்னா இன்னும் நம்முடைய இருதயத்தில் வெளிச்சம் வரல அல்லது இருதயம் உயிர்ப்பிக்கப்படலைன்னு அர்த்தம். உயிருள்ள இருதயத்துக்கு கட்டாயம் உணர்வும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இருதயம் உயிரடைஞ்சிருக்குதா, உங்கள் இருதயத்தில் உயிர்ப்பிக்கப்பட நடந்திருக்குதா என்பதை நீங்களே செக் பண்ணி பார்க்கறதுக்கு வேறு யாருடைய உதவியும் தேவையில்லை. எனக்குள்ள பாவத்தை குறித்த ஒரு வெறுப்பு, பாவம் செய்யக்கூடாது என்ற ஒரு எண்ணம், அந்த உணர்வு எனக்குள்ள உந்துகிறது காரியம் இருக்க வேண்டும். அப்போ பாவம் செய்கிற பொழுது என்ன நடக்கும், அல்லது பாவத்தை செய்கிறதுக்கு முன்பதாகவே என்ன நடக்கும் என்றால், இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்ற உணர்வும், அல்லது ஒரு வேளை செய்து விட்டால் ஐயோ அந்த பாவத்தை செய்து விட்டேனே என்ற ஒரு வருந்துகிற உணர்வு நமக்குள்ளே செயல்படுகிற பொழுது ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு அது ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அப்போது நான் பாவத்தை செய்கிறேன், நான் எப்பவும் போல் எல்லா காரியம் செய்கிறேன், எல்லா தவறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லா பேச்சிலையும் குறை இருக்குது, எல்லா தீமையான காரியம் செஞ்சு, ஆனால் பாவத்தை குறித்த உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு விதமான ஒரு வாதிக்கப்படுதல் இல்லை என்றால், பாவம் செய்ததற்கான எந்த விதமான ஒரு வேறு வேற்றுப்பட்ட நான் இப்படி செஞ்சிட்டமேன்ற ஒரு கலக்கமோ ஒரு எண்ணமோ வரவில்லை என்றால், நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்குள்ள இந்த மனம் திரும்புதலுடைய முக்கியத்துவத்துக்குரிய காரியத்துக்குள்ள வரவே மாட்டோம். எப்பவும் போலவே, அதாவது ஒரு பழமொழி உலகத்தில் சொல்லுவாங்க, எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, எவ்வளோ திட்டினாலும் அப்படி தான் இருப்பாங்க, எவ்வளோ வசந்தை கேட்டாலும் அப்படி தான் இருப்பாங்க, என்ன தான் சொன்னாலும் அவங்களால அது எந்த விதத்துலையும் ஒரு மாற்றத்துக்குள்ளே வரணுன்ற எண்ணத்துக்குள்ளே வரமாட்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. மறுரூபமாதல் என்பது, ஓ நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன், நான் அந்த மாதிரி பார்த்துட்டேன், இந்த மாதிரி போயிட்டேன், இந்த காரியத்துக்கு போயிடக்கூடாது, இப்படி நான் செஞ்சிடக்கூடாது என்ற ஒரு வாதித்தல் உள்ளத்துக்குள்ளே ஓடுகிற பொழுது அது பார்வைக்காக, நடிப்புக்காக, வெளி வேஷமாக, மாய்மாலமாக செய்ய மாட்டாங்க. ஆவியான உள்ளே கொடுக்குற காரியத்தை பார்க்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்களுக்குள்ளே இருக்குதான்னு செக் பண்ணி பார்ப்போம். இல்லை என்றால், இழந்து போயிருப்பீர்கள் என்றால் மீண்டும் கொடுக்கும்படி கேட்போம். கர்த்தர் மனம் திரும்புதல் மூலமாக உங்களை மகிமை மேல் மகிமை அடையச் செய்து மறுரூபத்துக்குள்ளே கொண்டு வருவாராக. கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்த வைப்பாராக. ஆவியானவரும் பரிசுத்த பிரசன்னத்தை எங்களுக்குள்ளே உணர வைக்கிறதும், பாவத்தை குறித்த காரியத்தை குறித்து ஒரு வாதித்தல் செய்வதற்கு முன்பாக செய்யக்கூடாது என்ற ஒரு உணர்வு, செய்துவிட்டோம் என்று சொன்னால் செய்த காரியத்தை உணர்த்தி அதுக்காக மனம் திரும்ப வேண்டும் என்ற உணர்வு, இவைகள் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைப்பாட்டு இருந்து ரட்சிக்கப்பட்டதற்கான ஆதாரமாக அடையாளமாக வெளிப்பட பார்க்க வைப்பீராக. பிள்ளைகள் உமக்குள்ளே எழும்ப உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.